வாடா வாடா, சீக்கிரமா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் வாடா.
நான் எங்கண்ணா போறீங்க சொல்லுங்கண்ணா.
டேய், ஒரு சின்ன வேலை ஒண்ணு இருக்குது, முக்கியமான வேலை, அது மட்டும் முடிச்சுட்டு வந்துடலாம் வா.
நோ நோ நீ சொன்னாதான் நான் வருவேன்.
முடிச்சுட்டு வந்துடலாம் வாடா, சின்ன வேலை தான், டக்குன்னு முடிச்சுட்டு.
நோ நிறைய வேலை இருக்குண்ணா எனக்கே.
என்னடா வேலை இருக்குது உனக்கு? டேய்,
நோ சொல்லுண்ணா. நோ எங்கண்ணா போற ஒழுங்கா சொல்லுண்ணா.
ஒண்ணு இல்லை, ஒரு சின்ன வேலை, ஒரு விதை ஒண்ணு தான் நடணும், அதை மட்டும் நட்டுட்டா சீக்கிரம் கிளம்பிடலாம், ஓகேவா?
வா வா சீக்கிரமா நல்லா.
டேய் டேய், அங்க விதை இருக்குது பாரு, அந்த விதை எடுத்துக்கடா.
இது பண்ணிக்கின்னு என்னாண்ட இல்லை இல்லைங்கிறாரு.
கிண்ணமே இப்பதான் வச்சு.
இரு இரு, மஞ்சக்கு இதுதான் என்ன ஒரு இடமா வைக்கிறது எல்லாத்தையும் இப்படி மாத்தி மாத்தி போன்னு இருக்கிறேன். வா வா, ஏன்னா நல்லா தண்ணி இருக்கிற இடமா பார்த்து நடணும்.
அப்பனா ஏரிக்கு தான் போனோம்.
ஏரியில போய் நட்டா எப்படிடா வளரும்? சரி, இந்த இடத்துல நடுவுமா? ஏன்னா சும்மா நிக்கிறிய, வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல. நம்ம பழைய தமிழ் பட ஹீரோயின் பூ அள்ளி தூவுற மாதிரியே தூவின்னு கிடக்குற.
பார்த்து பாம்பு கீம்பு வந்துட போகுது.
டேய் குறை அப்படி
நோ என்னண்ணா இவ்வளவு அலப்பா பண்ணிருக்க? அது என்ன தானா அப்படியே?
ஏ, இது வந்து அகத்தி கீரை, அதனுடைய விதை இது. கேள்விப்பட்டிருக்கியா?
என்னது அகத்திக்கீரையா?
கேள்விப்பட்டதே இல்லையா?
ம்ஹும்.
சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஓகேவா?
ஓகே டன்.
நட்டுக்குனே சொல்றேன் கேளு. ஓகே.
ஆமா தனியா இருக்கணும் நீங்களே, எங்க தனியா காணோம்?
அதாவது தண்ணியா இருக்கணும்னா எனி டைம் தண்ணியா இருக்கணும்ல, கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கிற இடமா இருக்கட்டும் அப்படின்னு.
ம்.
அகத்தி இத்தாவரம் ஃபேபியசி குடும்பத்தைச் சேர்ந்தது. இது அவரை இனத்தை சேர்ந்த ஒரு தாவரமாகும். இதன் அறிவியல் பெயர் செஸ்பேனியா கிராண்டிஃப்ளோரா. இது கெட்டித்தன்மை இல்லாதது. இம்மரம் இந்தியாவிலோ தென் ஆசியாவிலோ தோன்றியிருக்க வேண்டும் என்று துறை அறிஞர்கள் கருதுகின்றனர். அகத்தி மரம் பிற மரங்களைப் போல் அதிக கிளைகள் கிளைத்து வளர்வதில்லை. சுமார் ஆறு மீட்டரிலிருந்து பத்து மீட்டர் வரை வளரக்கூடியது. அகத்தி இலைகள் கூட்டிலைகள் ஆகும். இதன் இலைகள் பதினைந்து முதல் முப்பது சென்டிமீட்டர் வரை நீளமுடையது. ஒவ்வொரு கூட்டு இலையிலும் நாற்பது முதல் அறுபது இலைகள் வரை இருக்கும். பொதுவாக வெப்பமானதும் அதிக ஈரப்பதம் நிறைந்த இடங்களிலும் வளர்கின்றது. மலர்கள் பெரிதாக வெளிர்பச்சை நிறத்தில் காணப்படும். இதன் கனிகள் நீண்டு காணப்படுகிறது. இப்போது அகத்திக்கீரையின் மருத்துவ பயன்களை பற்றி காண்போம். அகத்திக்கீரையில் அறுபத்தி மூணு வகை சத்துக்கள் இருப்பதாக சித்த மருத்துவம் கூறுகிறது. இம்மரத்தின் பல பகுதிகள் மூலிகைகளாக பயன்படுகின்றன. குறிப்பாக தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய சமையலில் அகத்திக்கீரை மற்றும் அகத்தியின் பூவும் சமைத்து உண்ணப்படுகிறது. அகத்திக்கீரையை பச்சையாக மென்று சாற்றை உள்ளே விழுங்கும் பொழுது தொண்டை புண், தொண்டை வலி ஆகிய நோய்கள் நீங்கும். இரத்த பித்தம், இரத்த கொதிப்பு ஆகிய அகத்திக்கீரையை சாப்பிடுவதால் அகலும். அகத்திக்கீரையை வாரம் ஒரு முறை சமைத்து உண்ண வெயிலில் அலைவதால் ஏற்படும் வெப்பம், மலச்சிக்கல், காபி, டீ ஆகியவற்றை குடிப்பதால் ஏற்படும் பித்தம் ஆகியவை தீரும். அகத்தி மரப்பட்டை, வேர்பட்டை வகைகளை கைப்பிடி அளவு எடுத்து அரை லிட்டரில் நீரில் போட்டு சுண்ட காய்ச்சி அதனை வடிகட்டி நூறு மில்லி அளவு என இரண்டு வேளை குடித்து வர காய்ச்சல், கை கால், மார்பு, உள்ளங்கால், உள்ளங்கை எரிச்சல், நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை எரிவு, அம்மை காய்ச்சல் குணமாகும். இக்கீரையை பிழிந்து அதன் சாறை இரண்டு துளி மூக்கில் விட்டால் காய்ச்சல் நீங்கும். அகத்தி இலை சாற்றை நெற்றியில் தடவி நெற்றியை லேசாக அனலில் காண்பிக்க கடுமையான தலைவலி, சளி, ஜலதோஷம் போன்றவை நீங்கும். இக்கீரையில் சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் ஏ அதிகளவு உள்ளது. பால் சுரக்காத தாய்மார்கள் தொடர்ந்து அகத்திக்கீரையை சாப்பிட நன்கு பால் சுரக்கும். இக்கீரையில் சுண்ணாம்பு சத்து, வைட்டமின் ஏ அதிகளவு உள்ளது. பால் சுரக்காத தாய்மார்கள் தொடர்ந்து அகத்திக்கீரையை சாப்பிட நன்கு பால் சுரக்கும். இக்கீரை சமைக்கும் போது நன்றாக வேக வைத்து உண்ண வேண்டும். வயிற்றில் உள்ள புழுக்களை வெளியேற்றும் சக்தி இக்கீரைக்கு உண்டு. இதன் மூலம் மலச்சிக்கல் நீங்கும். குழந்தைகளுக்கு நீர் கோர்த்து கொண்டால் இக்கீரையின் சாற்றை ஐந்துக்கு ஒரு பங்கு வீதம் தேன் கலந்து தலை உச்சியில் தடவினால் நீர்க்கோவை மறையும்.
அகத்திக்கீரையை வேக வைத்து அரைத்து காயங்களுக்கு கட்ட விரைவில் ஆறும். அகத்தி பூச்சாறை கண்களில் பிழிய கண் நோய் குணமாகும். அகத்திக்கீரை வயிற்றுப்புண் என்னும் நோயை குணப்படுத்தும். இதற்கு அகத்திக்கீரையை நன்றாக கழுவி இதில் நான்கு பங்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்து அகத்திக்கீரை சூப் தயாரித்து தினமும் ஒரு வேளை குடிக்கலாம். அகத்திக்கீரையும் மருதாணி இலையும் சம அளவு எடுத்து நன்கு அரைத்து கால் வெடிப்புகளில் பற்று போட்டால் வெடிப்பு மறையும். உடம்பில் காணப்படும் தேமலுக்கு அகத்திக்கீரையின் இலையை தேங்காய் எண்ணெயில் வதக்கி அதை விழுதாக அரைத்து பூசி வந்தால் தேமல் முற்றிலுமாக மறையும். அகத்திக்கீரை சாற்றை சேற்று புண்களில் தடவி வர சேற்று புண்கள் விரைவில் ஆறிவிடும். முக்கிய குறிப்பு: அகத்திக்கீரை மருத்துவ முறிவு கீரையாகும். பிற நோய்களுக்கு மருந்து சாப்பிடுபவர்கள் அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாது. மேலும் இக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் ரத்தம் கெட்டு போகும் வாய்ப்பு உண்டு. இதனால் சொறி சிரங்கும் தோன்றலாம். ரத்தம் குறைந்து இரத்த சோகை ஏற்பட்டு வயிற்று வலியும் உண்டாகும். இக்கீரையை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் நோய்களிலிருந்து தற்காத்து கொள்ளலாம். இதுதான் அகத்திக்கீரையோட யூஸ். இப்பயாச்சும் தெரிஞ்சுதா அந்த கீரையை பத்தி?
ஆ தெரிஞ்சிச்சுண்ணா. இதுல இவ்வளோ யூசஸ் இருக்கா? இது அதை அதை எப்போண்ணா வளரும்? எனக்கு சாப்பிடணும் போல இருக்குண்ணா, ஆர்வமாக இருக்கு.
கண்டிப்பா வளர்ந்ததுக்கு அப்புறம் சொல்றேன். நீ வந்து கீரையை உடைச்சி எடுத்துன்னு போய் வீட்டில் செஞ்சு சாப்பிடு, சரியா?
ஓகேண்ணா.
ம்.
சரிண்ணா சரிண்ணா, நான் கிளம்புறேன் கிளம்புறேன்.
டேய் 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 டேய், இங்க வா. உனக்கு அகத்திக்கீரை வேணுமா என்னவா?
நானா வேணும்.
அப்போ வழக்கமாக சொல்றது சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம Atrangarai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது முன்னாடி நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ் உடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது பிளான்ட்டை பற்றி தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you. வா போடா, வா போ, வேலையை பாடுறேன்.
பாய் பாய்.